கடவுள் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவகதிதானே. சிவ சிவ என்றிட தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாலும். இன்று 63 நாயன்மார்களில் இளையான்குடி மாறநாயனாரைப் பற்றி தெரிந்து கொள்வோமா? இளையான்குடி என்னும் ஊரில் மாறனார் என்னும் சிவதொண்டர் வாழ்ந்து வந்தார். மாறனார் வேளாண் செய்யும் தொழிலை மரமாகச் சார்ந்தவர். விவசாய தொழில் செய்து அதன் மூலம் செல்வந்தரானவர். சிவபெருமானுக்கும் அவர் சார்ந்த அடியவர்களுக்கும் தொண்டு செய்வதை தொழிலாகக் கொண்டவர். அவர் சிவன் அடியார்களை வீட்டிற்கு வரவழைத்து சடங்கு சம்பிரதாயங்கள் செய்து அவர்களுடைய பாதங்களை கழுவி விருந்து வைத்து வேண்டியன செய்வாராம். சிவபெருமானோ மாறனாரின் பக்தியை சோதிப்பதற்காக அவரது செல்வங்களை குறைக்கலானார். தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கும் தன்னை சார்ந்த அடியவர்களுக்கும் இடையறா தொண்டு செய்து அனைத்து விவசாய நிலங்களையும் இழந்து வறுமையானார். அந்த வறுமையிலும் தான் கொண்ட சிவதொண்டினை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் இரவில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. இடையறாத மழை. சிவபெருமான் மாறு வேடம் பூண்டு அடியவர் வேடத்தில் மாறனாரின் வீடு வந்தார். மாறனாரோ வந்தவரை மனமாற வரவேற்று அவரின் நனைந்த திருமேனியை உலரச் செய்து கதகதப்பான இருக்கை விடுத்து அமர வைத்து அழகு பார்த்தார். வீட்டிலே உணவுப் பொருள் தீர்ந்துவிட்டது. கொடிய வறுமை. வீட்டின் வெளியே சென்றால் பலத்த மழை. அந்த அடியவருக்கு உணவு தர வேண்டும் என்ற உள்வேதனை அவரையும் அவர் மனைவியையும் வாட்டி வதைத்தது. ஏதோ கொல்லைப்புறத்திற்கு அருகாமையில் சிறிய நிலம் மீதம் இருந்திருக்கிறது.
அந்த நிலத்தில் காலையில் விதைத்த நெல் மணிகளை அந்த அடியவர்களின் உணவுக்காக இரவிலே ஒவ்வொன்றாய் பிறக்கி சேகரித்து தன் மனைவியிடம் கொடுத்தார். அவர் மனைவியோ காட்டுக்கீரைகளை பதார்த்தங்களுக்கு பயன்படுத்தி ஓய்வெடுத்த அடியவரை உணவுக்கு அழைத்தனர். அவ்வடியவரோ ஜோதியாய் மறைந்து அவ்விடத்தில் சிவசக்தியாக காட்சி கொடுத்து இவர்களின் வறுமையிலும் என்றும் மாறாத பக்தியை மெச்சியவாறு மாறனாரையும் அவர் மனைவியையும் திருக்கயிலாயத்திற்கு அழைத்துச் சென்று முக்தி பேராகிய பேரின்பம் தந்து மகிழ்ந்தனர். அம்பொன் நீடிய அம்பலத்தினில் தம்பிரான் அடிமை திறந்துயர் சார்பின் மேர்மை தரித்துளார். நம்பு வாய்மையால் நீடு சூத்திர நற்குலம் செய்தவத்தினால் இம்பர் ஞாலம் விளங்கினார் இளையான்குடி மாறநாயனார். ஏரின் மல்கு வளத்தினால் வரும் எல்லை இல்லாதோர் செல்வமும் நீரில் மல்கிய வேணியார் அடியார் திறந்து நிறைந்தோர் சீரின் மல்கிய அன்பின் மேன்மை திருந்த மன்னிய சிந்தையும் பாரின் மல்க விரும்பி மற்றவை பெற நீடுபயன் கொள்வார். ஆரம் என்புனைந்த அயர் தம் அன்பர் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தம் ஆகிய பக்திமின் கூற வந்தெதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவி புலத்து ஈரம் மண் மதுரப்பதம் பரிவு எய்த முன்னுரை செய்தபின் கொண்டு வந்து மனை புகுந்து குழாவு பாதம் விளக்கிய மண்டு காதலின் ஆனந்தத்து இடைவந்து அருச்சினை செய்தபின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பில்லா அண்டர் நாயகர் தொண்டர் இசையில் அமுது செய் அளித்துள்ளார். திருச்சிற்றம்பலம்.